அவர்களே, மேடை பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய காப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் தென்னரசு அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர் அம்மா கீதா ராமதுரை அவர்களே, அதே போல வேப்பமுட்டுடைய தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, மகளிர் வேட்பாளர் ராணி ரகுபதி அவர்களே, மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் தோழர் செல்வி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் ரகுபதி அவர்களே, இளவரசு அவர்களே, மாவட்ட தலைவர் கார்வேந்தன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் உடுமலை வடிவேல் அவர்களே, தமிழ்ச்செல்வம் அவர்களே, அதே போல அன்பிற்குரிய தோழர் ஏழுமலை அவர்களே, மற்றும் நன்றி உரையாற்ற இருக்கிற கழகத்தினுடைய இளைஞர் அணி தலைவர் சிலம்பரசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுக்க நூறு கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று கழகத்துடைய பொதுக்குழு எடுத்த முடிவின்படி இன்றைக்கு தமிழ்நாடு எங்கும் இது போன்ற கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு விழா என்பது இந்த தமிழகத்தை புரட்டி போட்ட வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு இருந்த நிலைக்கும் சுயமரியாதை இயக்கம் உருவானதற்கு பின்பு ஏற்பட்ட தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பது இன்றைக்கு இந்தியாவில் தமிழகம் ஒரு தனித்த மாநிலமாக தெரிகிறது என்று சொன்னால் இந்த சுயமரியாதை இயக்கத்தின் வீச்சு தான். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்லலாம். எப்படி என்று சொன்னால், அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இடையிலே வருகை தந்த பொழுது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த மயிலாப்பூர் சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு வருகிற நேரத்தில் காந்தியடிகள் அவர்களை திண்ணையிலே அமர வைத்து பேச்சு அனுப்புகிறார்கள். எந்த காந்தியடிகள் என்று சொன்னால், காந்தி அடிகளின் நாம சென்றால் நாடகம் செய்கிற ஒரு வல்லமை பெற்ற தலைவனாக விளங்கிய காந்தியே சீனிவாச ஐயர் வீட்டு திண்ணையில் அமர வைத்து அனுப்பிய வரலாறு இந்த நாட்டில் உண்டு. ஆனால் அதே காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுகளில் இதே மயிலாப்பூர் சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு வருகிற பொழுது காந்தியே தனது யங் இந்தியா என்ற நூலில் எழுதுகிறார், நான் உள்ளே சென்றேன், என் மனைவி கஸ்தூரிபா அடுக்களை வரைக்கும் சென்றார் என்று சொல்கிறார். ஆனால் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்ததாக, விடுதலை பெற்று தந்ததாக சொல்லப்படுகிற காந்திக்கே சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு செல்லுகிற விடுதலையும் சுதந்திரத்தையும் பெற்று தந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். அந்த தலைவர் தான் அறிவாசான் தந்தை பெரியார். எனவே இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பிற்கு இந்த நூற்றாண்டில் இன்றைக்கு நாம் மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும், பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அது எதற்காக என்று சொன்னால் இந்திய அரசியல் சட்டத்தின் ஐம்பத்தி ஒரு ஏ ஹெச் என்பது விளக்குவதற்காக. இந்த பிரிவு என்ன சொல்லுகிறது என்றால், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கான கடமைகளில அவர்கள் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்திக் கொண்டு அதை பரப்ப வேண்டும், மனித நேயத்தை வளர்த்த வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. இது இந்த விதி, இந்த அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு பாமர மக்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, இன்றைக்கு அரசு அதிகாரிகளுக்கு சுத்தமாக தெரியவில்லை. காவல்துறையினருக்கு மற்ற பெரிய உயர் அதிகாரிகள் கூட உங்களை பார்க்கறது இல்லை. அவங்கதான் இங்க மூட நம்பிக்கை பரப்புகிற பணியை மிக முனைப்பாக செய்யறாங்க. நீங்க அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில பெரிய பூஜையே நடக்கும் ஒவ்வொரு அலுவலகத்திலையும். பெரிய பெரிய படங்களை வச்சிருப்பாங்க. மாலை, பூஜை, புனஸ்காரம் இதெல்லாம் எந்த படத்திலும் இருக்காது. இப்படி ஒரு அறிவியல் சட்டை வெளியே இருப்பது நான் முதல்ல அந்த அரசு அதிகாரிகளுக்கு தான் சொல்லணும். நம்ம அமைச்சர்களே காவி உடையெல்லாம் தரிச்சுக்கிட்டு பச்சை துண்டெல்லாம் போட்டு போற அளவுக்கு இது மூட நம்பிக்கை எதிர்ப்புனா என்ன என்பது புரிவதில்லை. மூட நம்பிக்கை அந்த அளவிற்கு இங்கே நம்மளை பாழ்படுத்தது. நம்ம செய்தித்தாள்களில் தொலைக்காட்சியில் பார்க்கிறோமே, பெற்ற குழந்தையே அதை நரபலி கொடுக்கிற அளவுக்கு போறாங்க. அந்த மூட நம்பிக்கை இவ்வளவு வேகம் போகிற நேரத்துல தன்னம்பிக்கை குறைந்தாலும் இந்த மூடநம்பிக்கை வருவதற்கு காரணம். எனவேதான் இந்த இயக்கம் அறிவியல் பூர்வமான உண்மைகளை விளக்கிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் மனப்பான்மை எல்லாம் படிக்கிறாங்க, ஆனால் அறிவியல் மனப்பான்மையை வாழுகிறோமா என்றால் இல்லை. பெரிய பேராசிரியர், அறிவியல் பேராசிரியர் கூட பூமியும் சூரியனும் நிலவு ஒரு நேர்கோட்டில் வந்தால் கிரகணம் அப்படின்னு பாடம் நடத்துகிற அந்த பேராசிரியர் கூட சூரிய கிரகணத்தை சந்திர கிரகணத்தை என்ன செய்கிறாங்க? பாம்பு தருவதில் சொல்லிட்டு விரதம் இருப்பதும் அப்புறமா பிரிச்சுட்டு சாப்பிடணும்னு சொன்னா படித்த பேராசிரியர் இல்லை, அதுல அறிவியல் பேராசிரியர் முடித்தாங்கன்னு சொன்னா இந்த இயக்கம், இந்த இயக்கத்தின் தான் இன்றைக்கு பாமர மக்களிடத்துல இந்த அறிவியல் விளக்கத்தை, அறிவியல் உண்மைகளை எடுத்து சொல்வதன் மூலம், அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட தோழர் மந்திரமாத்த என்ன காரணம்? மூட நம்பிக்கைக்கு நம்ம மக்கள் ஆள்பட்டு இல்லை, ஆட்படாதீங்க, இதெல்லாம் ஒண்ணு இல்லை, தந்திரம் தான். இதை வச்சுட்டு இந்த சாமியார் இந்த நாட்டுல பல விஷயங்களை பண்றான்.
அவன் வளர்ந்து கொள்வது மட்டுமல்ல, ஒரு கார்பரேட் முதலாளியாக இந்த ஜக்கி வாசுதேவ போன்றவெல்லாம் பெரிய பெரிய இடங்களையே அபகரிச்சுக்கிறான். காரணம், இந்த மக்களின் மூட நம்பிக்கையை மூலதனமாக வைத்துக் கொண்டு. எனவேதான் இந்த இயக்கம் இந்த மூலதனத்தை ஒழித்து, இந்த மூலதனத்தை ஒழித்தாக வேண்டும் என்று இப்படி ஒரு பிரச்சார இயக்கத்தை செய்யறோம். இந்த பெண் பாதுகாப்பு, இந்த பெண்கள் கூட மூட நம்பிக்கைகள் அதிகம் பாதிக்கப்படுகிறது. முதலில் பலியாவது யார் தெரியுமா? பெண்கள் தான் இருப்பாங்க. இன்னைக்கு அவருடைய அவர்களுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு பெண்களுக்கு இந்த சாதியை ஒழிப்பு தீண்டாமை சாதியை காரணமாக வன்கொடுமை கொலைகள் எப்படி நடக்குது? இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். இந்தியாவின் வட உலகில் போனால் இது மிக மிக மோசமாக இருக்குன்னா இந்த நிலையை எப்படி மாற்றுவது? எனவேதான் இந்த இயக்கமான பிரச்சார இயக்கம் இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்கள் நாடெங்கும் இந்த பிரச்சாரமாக கொண்டு செல்லுங்க, ஒவ்வொரு மக்களிடமும் இந்த கருத்து போய் சேரணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சாரம் நடக்கிறது. இதை குறித்து இன்னும் தெளிவாகவும் தெளிவாக விளக்குவதற்காக எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் திருச்சி பெரியார் வந்திருக்கிற காரணத்தால் மூட நம்பிக்கையிலிருந்து விடுபடுவோம், தன்னம்பிக்கையை வளர்த்தெடுப்போம், பெண் உரிமையை காப்போம். இந்த கருத்துக்களை மக்களிடத்தை எதிர் எடுத்து சென்று மக்களிடத்தில் பரப்புகிற பேர் இயக்கமாம் திராவிட கழகத்தை நோக்கி வாரி வாரி என்று அழைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைப்பு செயலாளர் இருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்கள்.